Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நிலமற்ற விவசாயிகள் விவசாய நிலம் வாங்குவதற்கு மானியத்துடன் கூடிய குறைந்த வட்டியில் கடன் உதவி வழங்கப்படும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம், எவ்வளோ வந்து மானியம் கொடுக்குறாங்க, எப்படி இதுக்கு வந்து விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை பற்றின முழு விளக்கத்தையும் நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க தாட்கோ கடனுதவி திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிலமில்லா விவசாயிகள் விவசாய நிலம் வாங்குவதற்கு மானியத்துடன் கிரைய தொகையினை வங்கியின் மூலமாக குறைந்த வட்டியில் கடனாக பெற்று பயன்பெறலாம் என தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து எதன் கீழ் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், அதாவது தாட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் விவசாய தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் விவசாய நிலம் வாங்குவதற்கு தாட்கோ மானியத்துடன் கிரைய தொகையினை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மூலமாக குறைந்த வட்டியில் கடனாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியே வந்து கடனை வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வாங்குகிற மானியம் இல்லாமல் இதர தொகையை வந்து கடனாக பெறதுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் நிலமற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாய தொழிலாளர்கள் சமூக பொருளாதார நிலையில் மேம்பாடு அடையும் பொருட்டு விவசாய நிலம் வாங்க நிலத்தின் சந்தை மதிப்பீட்டின்படி திட்டத் தொகையில் 50% அல்லது அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் நிலம் வாங்குகிற தொகையில் மொத்தமாக உங்களுக்கு 50% மானியம் சொல்லியிருக்காங்க. அந்த 50% வந்து 5 லட்சத்துக்குள்ளே தான் அந்த 50% வந்து அடங்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் வாங்கப்படும் நிலங்களுக்கு 100% முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் தற்போது பயனாளிகள் பங்குத்தொகை இல்லாமல் மானியத் தொகை போக எஞ்சிய கிரைய தொகையினை தேசிய பட்டியலினத்தோர் நிதி மேம்பாட்டுக் கழக நிதியிலிருந்து கடனாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த கடன் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக குறைந்த வட்டி, அதாவது 6% வட்டியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மூலமாக வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 5 லட்சம் ரூபாய் மானியம் போக மீதி எஞ்சிய தொகையை நீங்கள் கடனாக பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் 6% வட்டியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மூலமாக கடனாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த விவசாயிகள் தாட்கோ இணையதள முகவரி மூலமாக தங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு தாட்கோ மாவட்ட மேலாளர் அலுவலகத்தை அணுகி விவரம் பெற்று உரிய ஆவணங்களுடன் பதிவேற்றம் செய்யலாம் எனவும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. ஸோ மற்ற மாவட்ட விவசாயிகளும் உங்கள் ஏரியாவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுதான்றதையும் நீங்கள் உங்களுடைய மாவட்ட தாட்கோ மேலாளரை அணுகி தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள் மாவட்டத்தில் இது அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் மற்ற விவசாயிகளுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.